நிறுத்து.
ஏண்டா டேய் ஏய்
இங்கே கால் மேல இருக்கு. ஏண்டி ஏண்டி என் பாட்டி பத்தினி
எதுக்குடா
எடப்பாடி அருகில் ப்ரோ ஆடையவர்.
பாஞ்சாலி இழுத்து வந்து பாரா சபதினிலே துயில் உரிந்து மானபங்கம் செஞ்சாங்க.
என்னடா?
ஒருத்தி தானே துயில் உறிஞ்சு மானபங்கம் செஞ்சாங்க.
ஏய்
இன்னைக்கு உங்களை என்ன செய்யணும் பாரு. படு படு அடி நில்லடி.
எடப்பாடி எடப்பாடி அருகில் ப்ரோ. ஏ ஓகி கழட்டு.
ஏய் ஹரி சண்டார ஓய்
நான்
ஏய்
ஏய்
ஐயோ
ஏண்டி என் பாட்டி வா அது அவமான பாக்குது.
ஏய் ஏய் ஏய்
என்னடி அப்படியே நிக்கிற? போடி மலமாடாட்டம் நின்னுக்கிட்டு
ஏய் ஏய் பேராண்டி, ஏய் இங்க பாருடா. உனக்கு எதை கேட்டாலும் இல்லைன்னு சொல்லாம பாலுன்னா பாலு தான், தயிர்னா தயிர் தான், வெண்ணெய்னா வெண்ணெய் தான் உனக்கு கட்டு கட்டியா கொடுத்தனே.
என்னது என்னது என்ன
ஐயோ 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 ஆயா
என்னடி நக்க வச்சுங்கிற பெண்ணை வா.
பின்ன ஏன்டா டே உண்டை விட்டு நண்டகம் செய்யாதடா பாவி.
நானா ஏண்டி யாரு பார்த்து என்ன என்
ஆமாடா. என்ன
பின்ன என்னடா
பாட்டி பாஞ்சாலியே துயில் உறிஞ்சு ஒருத்தினுடைய மானபங்கத்தை பார்க்க நினைச்சீங்க.
அன்னைக்கு ஒருத்தி துயில் உடைஞ்சதுனா
எங்கிருந்து உன் பாட்டி இப்ப வந்துட்டா உனக்கு? கூலியில இருந்து வந்தாளா? என்னடா நீ?
100 பேர்த்து மானத்தை இன்னைக்கு ஆடி மாசத்து காலத்துல ஆளாய
ஒவ்வொரு பால் குடிச்சாடா நன்றி நாயே, அந்த நன்றி எங்க போச்சு?
எங்க
ஆறு
படி.
வேணாண்டா, வேணாண்டா.
ஏய் உன்னுடைய மானத்தில்
ஐயோ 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 அப்பா, ஐயோ ஐயோ ஐயோ
அண்ணா
ஐயோ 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 அப்பா, ஐயோ ஐயோ
ஏய் வாங்கடி போலாம். நல்லா இழுத்து விடு, இழுத்து விடு, இழுத்து விடு, விடாத.
ஐயோ
மூட்டை கட்டு, மூட்டை கட்டு.
ஏய் ஏய் இங்க பாருடா.
ஏய் துச்சாதனா.
ஏய் சின்ன அர்ச்சுனா, சின்ன அர்ச்சுனா, என் புண்ட அர்ச்சுனா.
ஆமா
ஏண்டா வாடா இங்க. ஏண்டா
ரவி.
ஐயோ பாவா, ஐயோ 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 ஐயோ.
ஐயோ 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 ஏய்
நான் இந்த குளத்தக்கறீங்க.
அட்டு மூன்று கட்டு எல்லாம் மூன்று.
சண்டாள, நாம எந்த சின்ன அர்ஜுனனை கொன்னுன்னு நினைச்சோமோ அவன் குளக்கரைக்கு வந்தான். நாங்க செய்யக்கூடிய வித்தையெல்லாம் பார்த்தா அவனும் கும்பிடுங்கன்னு சொல்லி ஆசைப்பட்டான்.
எல்லாம் ஜாதி குலங்களும் தெரிஞ்சுக்கிட்டான்.
சரின்னு சொல்லி அடிச்சோம். அன்னைக்கு ஒருத்தி தானே உன்னி துயில் உரிச்ச, இன்னைக்கு 100 பேர்த்தையும் நான் உடுக்கேன்னு சொல்லி எங்க புடவையெல்லாம் அவுத்து
ஆமா,
பொழுதுதானே.
போட்டேன்.
இன்னும் இந்த உடம்பு காட்டாதாயா?
ஏன்டா அவ்வளவு காய இருக்குதா?
பாரு மாமா, மம்மாள் குஞ்சாட்டம் எப்படி தெரியுதுன்னு மாமா.
கருப்பு தானே கண்ணாடி, சிகப்பரையும் செருப்பு தானே.
ஐயோ ஐயோ, என்ன பண்றது அவனை?
நீ எத்து
படு பாணி.
நான் பாத்துக்கிறேன்.
நான் பாத்துறேன், அந்தானு.
இங்க பாரு மாப்பிள, அவனை எப்படினாலும் கொண்டு தான் நீ வீட்டுக்கு வரணும். இல்லைன்னா வச்சுக்கயே, இன்னைக்கு ராத்திரிக்கு உனக்கு பச்சரிசி சோறும் பச்சை புளி ரசம் தான் வச்சு கொடுப்பேன். நான் இப்படி உங்களுக்கு படுத்துக்குவேன்.
அப்படியா?
ஜாக்கிரதை.
இன்னும் நல்லா இருக்கும். போ, நான் பாத்துக்கிறேன்.
ஏய் வாடா தாத்தா, கிழட்டு பையில நீ எல்லாம் ஒன்று கூடி சின்னத்தாத்தே என்னுடைய சொந்த பாட்டன் பாண்டவர்களை எல்லாம் கொடுமைகள் செய்து
சின்ன
ஆமாடா.
பத்தினி ரகுபத பாஞ்சாலியா பாட்டிய துயில் இருந்தீங்கல்ல, அதுக்கு நீ தானே காரணம்.
ஆமா,
அதனால ஒருத்தினுடைய அவமானத்தை பார்க்க நீ ஆசைப்பட்ட உன் 100 பேருனுடைய அவமானம் ஊரே பார்த்து சிரிக்குது.
ஆமா.
உன்னால என்னடா பண்ண முடியும்?
உன்னை நான் கொல்லாத விட மாட்டேன்டா.
அப்படியா?
ஆகட்டும்.
வாடா வாடா வாடா, நீ என்ன பார்ப்போம்.
உன்னை கொல்லாத வேண்டாம், கொடி வாய் பாரு உன்னை. ஐயோ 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 ஐயோ
போடா,
வலிக்குதா?
போடா.
ஐயோ ஐயோ
போடா போடா
உன் பொண்டாட்டிகளுடைய மானத்தை காப்பாத்தின புடவை தூக்கிக்கடா, பொம்பளை மாதிரி கட்டிட்டு போடா.
ஐயோ அண்ணா, ஐயோ அண்ணா.
ஏய், நீ கட்டிக்கடா, போடா.
போடா.
இப்போது நந்தவன சோலையிலே யார் இருக்கிறார் என்று தேடி பார்ப்போம்.
யாரோ ஒரு சின்ன சிறுவன் துரியோதனன் வருவான் எதிர்பார்த்தோம்.
பொடி பையன், பொடி பையன்.
துரியவர்களையே
அவன் பொடி வந்துக்கிறான்.
ஏய், உனக்கெல்லாம் என் பாட்டனார் தேவையில்லை, நானே உனக்கு போதும்.
யார் நீ? அப்படியா?
எங்களுடைய நந்தவன சோழிகளையும் காவலர்களையும் ஆடு மாடு வைக்கின்ற இடையர்களையும் அடித்து துன்புறுத்தியவன் நீதானே?
நந்தவனத்தை அழித்தவனு நானே, நந்த கோனார்களை அழித்தவனு நானே.
அப்படியா?
நானே ஆகும்.
இனிமேல் உன் கதி யமன் பதியாகும்.
அப்படியா? பகல் கனவு கண்டு வந்திருப்ப பைத்தியக்காரா, ஒழுங்கா சொல்வதை கேள், ஓடி பிழைத்துக்கொள். அந்த துரியனை வர சொல்.
கடுகு சிறிதாக இருக்கிறது என்று எண்ணி விடாதே, காரம் பெரிது என்பதை மறந்து விடாதே.
இது பணங்காட்டு நரி ஒரு பொழுதும் இந்த ஓல சலசலப்பு கஞ்சாது.
டேய், கொல்லி நிலவுக்கும் கொல்லி கட்டிக்கும் புலி நிலவுக்கு வித்தியாசம் தெரியாமல் பேசுகிறாய்.
என்ன?
நான் நிலவுடா, நீ கொல்லி கட்டி. சந்திரனிலே வெளிச்சத்திலே ஒரு கொல்லியை காட்டினால் எதுடா பெருசா தெரியும்?
அப்படியா? இது விட்டில் பூச்சி கிடையாது உன்னுடைய பொட்டிக்குள் சுகமா அடக்கம் செய்ய. இது பனங்காட்டு நரி.
ஏய், இடுகேட்ட நாகம் போல் சீறி எழுவேன்.
ஏ வேண்டாம்.
அட்டு மந்தைக்கு புகுந்த வேங்கை போல், கரும்பு காட்டிலே மதம் கொண்ட யானை புகுந்து அழிப்பது போல் உன்னை அழிக்க வந்திருக்கிறேன்.
கெடாதராயங்கிற கெட்டு காட்டுற என்ன பண்ணுங்கிற?
அப்படியா?
அப்படியா? ஒண்ணு நீ இருக்கணும், இல்ல நான் இருக்கணும். வா பார்ப்போம்.
மயிலே மயிலே என்றால் இறகு போடாது, கொட்டினால் தான் தேள், கொட்டவில்லை என்றால் பில்லு பூச்சி என்று நினைக்கிறார். ஏறுழவன் இழைத்து போனால் எருது மச்சம் கொண்டாடுமா?
மச்சம் கொண்டாடுமா?
அதுபோல வில் வளைவதும் புலி பதுங்குவதும் பயந்தல்ல, பாய்வதற்கு என்பதை மறந்து விடாதே.
போரென்றால் புறமுதுகு காட்டாதவனான். ஒழுங்கா ஓடிவிடு, என்னுடைய கூறுவாளுக்கு இரையாகி விடாதே.
அப்படியா? நீ உண்மையான போர் வீரன் என்றால், நீ உண்மையான ஒரு அரசன் என்றால், என்னிடத்திலே ஜெயம் பெற்று உன் வீரத்தையும் தீரத்தையும் காட்டி இங்கிருந்து உயிரோடு செல்.
சரி, அப்படியாகட்டும்.
இல்லை என்றால் உன்னுடைய உடல் இந்த மண்ணுக்கு.
ஆகட்டுமா?
எனக்கு கொல்லாத விடுவான கூடிய பாதையின் உன்னை
வா ஓடாத.
உன்னை கொல்லாமல் விடுவேனா?
ஓடாடாடா. சின்ன சண்டை, சின்ன சண்டை.
வாடா பையன்.
என்னடா ஒரு ஆச்சரியம்.
கடுமையான யுத்தங்கள், மலைக்கு மலை மோதுவதைப் போல சண்டை.
ஆமா
பானங்கள் தொடுக்கின்றோம் சரமாரியாக 1 10 100 1000 சதா கோடி சங்கமாக அலை அலையாக பானங்களை தொடுக்கிற போது நான் தொடுக்கிற பானம் அவர் கழுத்திலே மாலை விழுகிறது, அவர் தொடுக்கிற பானம் என் கழுத்திலே மாலை விழுகிறது.
ஆமா ஆமா. முன்கழுத்துல மானது.
அப்படி என்றால் ஜாதி குலங்களை கேட்டு சண்டை செய்வோம்.
ஆமா.
ஆகட்டும்.
என்னுடைய ஜாதி குலத்தை நான் சொல்கிறேன், உன்னுடைய ஜாதி குலத்தை நீ சொல்.
சொல்.
நான் யார் தெரியுமா?
யாரு?
குருநாடு குருகுலம் குந்தி மக்கள் ஐவர்கள், ஐவரிலே நடுவிருந்த நாயகன் அர்ஜுனனுக்கும் என் தாயாகப்பட்ட யார் அல்லி மகாராணிக்கும் பிறந்த அழகு புலேந்திரனான்.
ஆ ஆ. என்னுடைய சொந்த பந்தங்களை சொல்லி இந்த பாளையனிடத்திலே சரியான யுத்தங்கள் செய்ய முடியவில்லையே, எப்படியாவது நாம் பிழைத்தால் போதுமே, உயிர் பிழைத்தால் போதுமே என்பதற்காக என் சொந்த பந்தங்களை, என் பாட்டனாரையும் என்னுடைய குலங்கோத்திரத்தையும் சொல்லி தப்பிக்க நினைக்கிறார்.
உயிர் தப்பிச்சு பார்க்கலாம்.
உன்னுடைய பாட்டமார்களா? நீ யார பண்றால்?
நான் யார் தெரியுமா?
யார்?
குருநாடு குருகுலத்திலே பிறந்த பாண்டவர்கள் ஐவராஜாக்களும் எனக்கு பாண்டவர்கள். என் சொந்த பாட்டனார் அர்ஜுன மகாராஜன், என் தந்தையார் புலேந்திரராஜன், என் தாயார் காந்தாரி.
காந்தாரிக்கும் புலேந்திரனுக்கும் பிறந்தவனா?
உண்மைதான்.
உன்னுடைய பெயர்?
என் பெயரோ சின்ன அர்ஜுனன்.
அப்படி என்றால்
என்னுடைய பாட்டனை போல் வீரத்திலும் தீரத்திலும் இருந்து வருகிறார். என்னை சின்ன அர்ஜுனா என்று சொல்லுவார்கள்.
அப்படி என்றால் என்னுடைய மகனா நீ?
நீங்கள்?
நான் தான் புலேந்திரன்.
அப்படியா? அப்பா, தந்தையே, தந்தையே, அப்பா, பாவியாகிய அந்த நயவஞ்சக துரியோதனன் எண்ணில் அடங்கா கொடுமைகளை செய்திருக்கிறான்.
மகனே, உண்மைதானப்பா.
உன்னுடைய தந்தையாகிய என்னுடைய பாட்டமார்கள் ஐவராஜாக்களுக்கும் அவர்களை நாம் இனிமேல் விடக்கூடாது. உடனே சென்று அந்த துரியோதனுடைய சேனைகளை எல்லாம் நான் ஒருவனை அழித்து பாண்டவருக்கு வெற்றி தேடி தருகிறேன்.
பொறு மகனே, மகனே பொறப்பா.
வாருங்கள்.
சின்ன அர்ஜுனா, இதோ நான் இங்க வந்த காரணம் என்ன தெரியுமா?
என்ன?
பெரிய தந்தையாக வழங்கக்கூடிய தாரா புகழ் படைத்த தர்மராஜன் நேற்று தினம் நிகழ்ந்த எழுதியிருந்தார்.
எப்படி?
எப்படி என்றால், நாடு போய் கேட்க வேண்டும், நாடு கொடுத்தா பாரு, கொடுக்காவிட்டால் சண்டையோ சமர் போரோ அங்கு இருக்கக்கூடாது, திரும்பி வந்துவிடு என்று சொல்லியிருக்கிறார். புறப்படு போய் நியாயமா நாடு கேட்டு பார்ப்போம், நாடு கொடுக்கிறானா இல்லையா என்று துரியனிடத்தில் சந்திப்போம்.
நாட்டை கேளுங்கள், கொடுத்தால் பார், இல்லை என்றால் அதே இடத்திலே துரியனுடைய சேனைகளை எல்லாம் அழித்து இன்றே பாண்டவர்களுக்கு இந்த அஸ்தினாபுரத்தை உரிமையாக்குகிறேன்.
சண்டையோ சமர் போரோ செய்ய வேண்டாம் என்று தர்மர் நிகழ்த்தி எழுதியிருக்கும் போது நாம அநியாய வெளியே சண்டைக்கு போகக்கூடாது. அதனால நாட்டை கேட்கு பார்ப்போம், வா போப்போம், புறப்படு.
அப்படியா? புறப்படுங்கள் தந்தையே.